பா என்ன பாட்டி இது தொடர்ந்து போன உங்க கிளாஸ் வர்க் ப்ராஜெக்ட் செய்யாம ஏமாத்தத தான் இப்டி பண்ணேய் நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும் இப்ப நம்ம பண்ண வேண்டியது ப்ராஜெக்ட் தாஜ்மஹால் தாஜ்மஹால் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் எனக்கு தெரியும் என்ன பாரத்ராஜா பையன் நடிச்ச படம் பாரத்ராஜா பையன் நடிச்சதா சட்ட இது தாஜ்மஹால் கடை அண்ணு கடை அண்ணு அதே படத்தில் இன்னொரு பாட்டு தெரியுமா திருப்பாச்சி அருவால அடி பின்னிடு வருன்னு தெரியுமா இங்கே பாருங்க தாஜ்மஹால் உலகத்துல இருக்கிற ஏழு அதிசயங்கள்ல ஒன்னு அப்பா அப்போ மீதிப்பா அது அடுத்த வருஷம் உனக்கு எடுப்பாங்கமா சரி தாஜ்மஹாலை கட்டினது யாரு கொத்தனாரு

ஒரு சமாதிய செய்யாததுக்கா அந்த டீச்சர் என்ன வாட்ஸ்அப் குரூப்ல திட்டுனங்க கல்லறையோ சமாதியோ ஆனா இந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ணலனா நாளைக்கு குரூப்ல இன்னும் கிழி கிழி கிழிப்பாங்க பரவாயில்லையா சரி ஓகே நம்மனா இவ்வளவு டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு டாக்குமெண்ட்ரி எடுக்க போறோம் தாஜ்மஹால் ப்ராஜெக்ட் தான பண்ணப் போறோம் ரொம்ப ஈஸி ஓகே சோ ப்ராஜெக்ட் தாஜ்மஹால் ம் சொல்லு ஜே ஆ அப்படியே வரமா தர்மகால் வாங்கிட்டு வந்துரு ம் வாங்கிட்டு வரேன் அப்படியே எனக்கு க்ளு சொல்லு ஜே அப்படியே க்ளூ வேணும் ஆ வாங்கிட்டு வரேன் அம்மா க்ளே ஸ்கிட்ச் செல்லோ டைப்பா அப்படியே ஒரு தாஜ்மஹால் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்துருப்பா பாத்து வருஞ்சா நமக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்ல வாங்கிட்டு வரேன் நீ பேசாம ஞாபகம் வரும்போதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறேன் ஒன்னுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஷாஜகான் கூட இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டான் பாத்தியா எவ்ளோ பொருளுங்கன்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணா எவ்வளவு செலவாகும் தெரியுதா ஆனா ஒண்ணு ஜே பார்ட் டைமா ஃபேன்சி ஸ்டோர் வச்சேன்னு வச்சுக்கேன் ஈஸியா பண்ண காரணம் எல்லாம் என்ன ரேட் விற்குது தெரியுமா சரி வாங்க ப்ராஜெக்ட் ஆரம்பிப்போம் கமான் ஓகே இப்ப நாம இதை தான் பண்ண போறோம் ஓ ரெண்டு தாஜ்மஹால் பண்ண போறமா அது தண்ணியில வர ரிஃப்ளெக்ஷன் ஆளியா ஒரு தாஜ்மஹால் தான் பண்ணப் போறோம் ஓகே ஜே தாஜ்மஹாலோட அவுட்லைன் ஃபுல்லாக இந்த சாட்டில் வரைஞ்சிருக்கணும் இந்த வரை அம்மாவுக்கு ஒரு நல்ல பென்சிலாக எடுத்து கொடு நான் என்னப்பா பண்ணுறது கம்முன்னு இருமா